வணக்கம் மாநில செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன் தலைப்புச் செய்திகள் தில்லி சட்டப்பேரவைத் தேர்தலில் பிஜேபி இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்குப் பிறகு அறுதி பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கிறது ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் திரு சந்திரகுமார் முன்னிலை வகிக்கிறார் மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கு மத்திய அரசு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார் பட்டப்படிப்பை முடித்த பெண்கள் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று மாநில அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா கேட்டுக் கொண்டுள்ளார் ஐ எஸ் எல் கால்பந்து போட்டியில் சென்னை அணி இன்று ஈஸ்ட் பெங்கால் அணியை எதிர்கொள்கிறது இனி விரிவான செய்திகள் தில்லியில் பிஜேபி இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு அறுதி பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கிறது தில்லியில் எழுபது தொகுதிகளை கொண்ட சட்டப்பேரவையில் பிஜேபி நாற்பத்து ஏழு தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளது புதுதில்லி தொகுதியில் பிஜேபி வேட்பாளர் திரு பர்வேஷ் சாஹிப் சிங் தமக்கு எதிராக போட்டியிட்ட ஆம் ஆத்மி கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு அரவிந்த் கெஜ்ரிவாலை விட நான்காயிரத்து வாக்குகள் பெற்றார் கல்காஜி தொகுதியில் தில்லி முதலமைச்சரும் ஆம் ஆத்மி கட்சியின் வேட்பாளருமான திருமதி அதிஷி ஐம்பத்தி இரண்டாயிரத்து நூற்று ஐம்பத்தி நான்கு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார் ஜங்புரா தொகுதியில் ஆம் ஆத்மி கட்சியைச் சேர்ந்த முன்னாள் துணை முதலமைச்சர் திரு மணீஷ் சிசோடியா தோல்வியடைந்தாா் காங்கிரஸ் கட்சி போட்டியிட்ட அனைத்து தொகுதிகளிலும் தோல்வியை சந்தித்தது தில்லி சட்டப்பேரவை தேர்தலில் வரலாற்று சிறப்புமிக்க மிகப்பெரிய வெற்றியை வழங்கியதற்காக மக்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில் சிறந்த நிர்வாகம் மற்றும் வளர்ச்சிக்கு கிடைத்த வெற்றி இது என்று குறிப்பிட்டுள்ளார் தில்லி சட்டப்பேரவை தேர்தல் முடிவுகள் பிரதமர் திரு நரேந்திர மோடியின் நல்லாட்சிக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார் பிஜேபியின் இந்த வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை அக்கட்சி தொண்டர்கள் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர் இதனிடையே உத்தரப்பிரதேசத்தின் மில்கிபூர் சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் பிஜேபி வேட்பாளர் திரு சந்திரபாலு பஸ்வான் ஒரு லட்சத்து நாற்பத்தாறாயிரத்து முன்னூற்று தொன்னூற்றேழு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார் இவர் தமக்கு எதிராக போட்டியிட்ட சமாஜ்வாதி கட்சி வேட்பாளர் பலர் திரு அஜித் பிரசாத்தை விட அறுபத்தோர் ஆயிரத்து எழுநூற்று பத்து வாக்குகள் கூடுதலாக பெற்று வெற்றி பெற்றார் ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் திரு சந்திரகுமார் ஒரு லட்சத்து பதினான்காயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு வாக்குகள் பெற்று தொடர்ந்து முன்னிலையில் உள்ளார் அவருக்கு அடுத்தபடியாக நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் திருமதி சீதாலட்சுமி இருபத்து மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது வாக்குகள் பெற்றுள்ளாா் அறுபது ஆண்டுகள் பழமையான வருமான வரி சட்டத்திற்கு மாற்றாக புதிய வருமான வரி மசோதா அடுத்த வாரம் மக்களவையில் அறிமுகப்படுத்தப்பட வாய்ப்புள்ளதாக நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார் தில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர் வருமான வரி சட்டம் குறித்து வரி செலுத்துவோர் எளிதாக புரிந்து கொள்ளும் வகையில் இது உருவாக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார் புதிய வருமான வரி சட்டத்தில் உள்ள பல்வேறு அம்சங்கள் குறித்து ஆய்வு செய்வதற்காக இருபத்தி இரண்டு சிறப்பு துணைக்குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார் உள்நாட்டு உற்பத்தியாளர்களை பாதுகாக்கும் வகையில் சுங்கவரி சீர்திருத்த நடைமுறைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார் முதலீட்டாளர்களுக்கும் வர்த்தகர்களுக்கும் உகந்த வகையில் சுங்க வரி முறையில் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார் மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கு மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார் சென்னை ஆளுநர் மாளிகையில் இன்று பழங்குடியினர் இளைஞர் பரிமாற்ற முகாமை தொடங்கி வைத்து அவர் பேசினார் தமிழ் மொழி தொன்மை வாய்ந்த மொழி என்று அவர் கூறினார் தமிழகம் அனைத்து துறைகளிலும் முன்னேறிய மாநிலமாக திகழ்வதாக அவர் தெரிவித்தார் பழங்குடியின மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதிலும் மத்திய அரசு முன்னுரிமை அளித்து வருவதாக அவர் கூறினார் இந்நிகழ்ச்சியில் பழங்குடியின மாணவ மாணவியரின் கலை நிகழ்ச்சிகளும் இடம்பெற்றன பெண்கள் தங்களது உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டும் என்று மாநில சமூக நலத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார் தூத்துக்குடியில் புற்றுநோய் பரிசோதனை முகாமை தொடங்கி வைத்து பேசிய அவர் புற்றுநோய் பாதிப்பு தொடக்கத்திலேயே கண்டறியப்பட்டால் அதனை குணப்படுத்த முடியும் என்று தெரிவித்தார் நோய் எதிர்ப்பு சக்தியை அளிக்கும் சத்தான உணவுகளை உண்ண வேண்டும் என்று அவர் கூறினார் மருத்துவத்துறையில் ஏற்பட்டுள்ள தொழில்நுட்ப வளர்ச்சி காரணமாக மனிதர்களின் ஆயுட்காலம் நீட்டிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார் நாற்பது வயதுக்கும் மேற்பட்ட பெண்கள் ஆண்டுக்கு ஒருமுறை முழு உடல் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என்று திருமதி கீதா ஜீவன் வலியுறுத்தினார் மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட் தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள் முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து வரியிலிருந்து விலக்கு தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள் லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள் பட்டப்படிப்பை முடித்த பெண்கள் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று மாநில அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா கேட்டுக் கொண்டுள்ளார் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் உள்ள தனியார் பெண்கள் கல்லூரியில் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி அவர் பேசினார் அரசின் திட்டங்களை அறிந்து கொள்வதற்கு கல்வி அவசியம் என்று அவர் கூறினார் எதிர்கால தலைமுறையினரை சிறந்த முறையில் உருவாக்குவதற்கு பெண்கள் சக்தி படைத்தவர்களாக திகழ வேண்டும் என்று அவர் கொண்டார் பெண்களுக்கான சமூக பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் மாநில அரசு திட்டங்களை திறம்பட செயல்படுத்தி வருவதாக திரு டி ஆர் பி ராஜா தெரிவித்தாா் ஊரகப் பகுதிகளின் மேம்பாட்டிற்கு தமிழக அரசு உயர் முன்னுரிமை அளித்து வருவதாக மாநில அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார் விருதுநகர் மாவட்டம் காரியாப்பட்டியில் அறுநூற்று மூன்று பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை அவர் வழங்கினார் இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர் அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்கள் மக்களை சென்றடைவதற்கு அதிகாரிகள் உறுதுணையாக இருப்பதாக கூறினார் மாநில அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்களை பயன்படுத்திக் கொண்டு பெண்கள் தங்களது வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று திரு தங்கம் தென்னரசு கேட்டுக் கொண்டாா் ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பனில் ஐநூற்று நாற்பத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள ரயில் பாலத்தின் செயல்பாடுகள் குறித்து இரண்டாவது முறையாக இன்று ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது செங்குத்து ரயில் பாலத்தின் வழியாக கடலோர காவல்படைக்கு சொந்தமான ரோந்து கப்பல் மூலம் அதன் செயல்பாடுகள் சோதித்து பார்க்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறாா் பாமன் கடல் பகுதியில் புதிதாக ரூபாய் ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள ரயில் பாலத்தின் திறப்பு விழா தேதி விரைவில் அறிவிக்கப்பட உள்ள நிலையில் திறப்பு விழாவின் போது நடைபெறும் நிகழ்வுகள் குறித்து முன்னோட்டமாக இன்று இரண்டாவது முறையாக தென்னக ரயில்வேயின் மதுரை கோட்ட மேலாளர் சரத் ஸ்ரீவத் தலைமையில் ஒத்திகை நடைபெற்றது இந்த ஒத்திகையின் போது இந்திய கடலோர காவல்படைக்கு சொந்தமான ரோந்து கப்பல் செங்குது தூக்குப்பாலம் திறக்கப்பட்டு கடந்து சென்றது அதனைத் தொடர்ந்து செங்குது தூக்கு பாலம் வழியாக இல்லாத ரயில் பெட்டியில் இணைக்கப்பட்ட ரயில் ராமேஸ்வரம் நோக்கி கடந்து சென்றது இந்த சோதனை முன்னோட்ட ஒத்திகையை பாமன் பாலத்தின் மையப்பகுதியில் மேடை அமைத்து நின்றவாறு பச்சை கொடியுடன் ரயில்வே மதுரை கோட்ட மேலாளர் ஆய்வு செய்தார் பாம்பன் புதிய பாலத்தில் ரயில் கடந்து செல்வதற்கு எடுத்துக்கொள்ளும் நேரம் இரண்டு பாலங்களும் திறக்கப்பட்டு கப்பல்கள் கடந்து செல்ல எடுத்துக்கொள்ளப்படும் கொள்ளப்படும் நேரம் உள்ளிட்டவையில் கணக்கிடப்பட்டுள்ளதாகவும் தென்னகர் ரயில்வே மதுரை கோட்ட மேலாளர் தெரிவித்தார் ராமேஸ்வரத்தில் கார்த்திகேயன் மாவட்டச் செய்திகள் தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் உள்ள தாவரவியல் பூங்காவில் மலர் கண்காட்சியை மாநில அமைச்சர்கள் திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் திரு செந்தில் பாலாஜி ஆகியோர் இன்று தொடங்கி வைத்தனர் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இரண்டு மாதங்களுக்கு ஒருமுறை நடத்தப்படும் சிறப்பு குறைதீர்ப்பு நாள் கூட்டத்தில் மாற்றுத்திறனாளிகள் தங்களது கோரிக்கை மனுக்களை அளித்து பயன்பெறுமாறு ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் தெரிவித்துள்ளார் நெல்லை மாவட்டத்தின் புதிய ஆட்சியராக மருத்துவர் சுகுமார் இன்று பதவியேற்றுக் கொண்டார் மயிலாடுதுறை நகராட்சிக்கு உட்பட்ட மடக்குளம் பகுதியில் அறுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்பட்டது மேம்பாட்டுப் பணிகளை ஆட்சியர் திரு மகாபாரதி ஆய்வு செய்தார் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலைப்பகுதியில் இன்று தொடங்கி மூன்று நாட்கள் நடைபெறும் ஆதார் சிறப்பு முகாமை மக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது வேலூர் மாவட்டம் காட்பாடி ரயில் நிலையத்தில் பாதுகாப்பான ரயில் பயணம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது விளையாட்டுச் செய்திகள் ஐ எஸ் எல் கால்பந்து போட்டியில் சென்னை அணி இன்று ஈஸ்ட் பெங்கால் அணியை எதிர்கொள்கிறது கொல்கத்தாவில் இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது ஹைதராபாத் முகமதன் அணிகளுக்கு இடையேயான மற்றொரு ஆட்டம் ஹைதராபாத்தில் தற்போது நடைபெற்று வருகிறது கோப்பை கிரிக்கெட் போட்டியில் தமிழக அணிக்கு எதிரான காலிறுதி ஆட்டத்தில் முதலில் பேட் செய்து வரும் விதர்பா அணி முதல் இன்னிங்ஸின் ஆட்டநேர இறுதியில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று அறுபத்து நான்கு ரன் எடுத்துள்ளது நாக்பூரில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் டாஸ் வென்ற விதர்பா அணி முதலில் பேட் செய்ய தீர்மானித்தது மலேசியாவில் நடைபெற்ற பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான உலக மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் கோப்பையை வென்ற இந்திய அணியில் இடம்பெற்ற தமிழகத்தைச் சேர்ந்த கமலினிக்கும் தில்லியில் நடைபெற்ற ஆடவர் கோகோ உலகக்கோப்பையை வென்ற இந்திய அணியில் இடம்பெற்ற தமிழகத்தைச் சேர்ந்த சுப்பிரமணிக்கும் தலா இருபத்தைந்து லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகையை தமிழக அரசு அறிவித்துள்ளது சென்னை ஒப்பன் டென்னிஸ் போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் ராம்குமார் ராமநாதன் சாக்கேத் மைனேனி இணை தோல்வியடைந்தது மீண்டும் தலைப்புச் செய்திகள் தில்லி சட்டப்பேரவைத் தேர்தலில் பிஜேபி இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு அறுதி பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கிறது ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் திரு சந்திரகுமார் முன்னிலை வகிக்கிறார் மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கு மத்திய அரசு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார் பட்டப்படிப்பை முடித்த பெண்கள் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று மாநில அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா கேட்டுக் ISL எல் கால்பந்து போட்டியில் சென்னை அணி இன்று ஈஸ்ட் பெங்கால் அணியை எதிர்கொள்கிறது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஏ NEWS நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் ஆர் என் சென்னை என்ற யூ டியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்